அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், யாரெல்லாம் உன்னிடம் கையேந்தி துவா கேட்கிறார்களோ அவர்களின் துவாக்களை ஏற்றுக்கொண்டு கபூல் செய்வாயாக யா ரப்பே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அல்லாவிற்கு பிடித்த 4 விஷயங்கள். இந்த 4 அமல்கள் அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், பிரியப்படுகிறான். முதலாவது, ஒரு முஸ்லீமை சந்தோஷப்படுத்துவது. யார் ஒரு முஸ்லீமை சந்தோஷப்படுத்துகிறாரோ அவரை அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புகிறான். அவர்களை அல்லாவுக்கு பிடித்தமானதாக இருக்கிறது. இரண்டாவது, ஒரு முஸ்லீம் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருந்தால் அவருடைய கஷ்டத்தில் போய் உதவி செய்வது, அவருடைய கஷ்டத்தை நீக்குவது. இது அல்லாவுக்கு ரொம்ப பிடித்த செயலாக இருக்கிறது. மூன்றாவது, ஒரு முஸ்லிம் கடன் வாங்கி இருந்தால் அந்த கடனை மன்னித்து விடுவது. இதுவும் அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான்காவது, பசித்தவருக்கு உணவளிப்பது. இது அல்லாவுக்கு அதிகமாக பிடித்த அமலாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் குர்ஆன் ஷெரீஃபில் பதிவாகி இருக்கிறது. இந்த 4 விஷயங்களும் நம்மிடம் இருந்தால் அல்லாவுக்கு பிடித்த அடியாராக நாமும் இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அண்டை வீட்டார் உதவி கேட்டால் உதவுங்கள், கடன் கேட்டால் கொடுங்கள், துயர வேளைகளில் நிவாரணம் அளியுங்கள், நோயுற்றால் நலம் விசாரியுங்கள், மரணமுற்றால் இறுதி சடங்குகளில் கலந்து கொள்ளுங்கள், நல்லவை நடந்தால் வாழ்த்து கூறுங்கள், தீயவை நடந்தால் அனுதாபம் தெரியுங்கள். அண்டை வீட்டாருக்கு காற்று கிட்டாதவாறு உங்கள் சுவற்றை அவர்கள் அனுமதியின்றி உயரமாக எழுப்பாதீர்கள், தொல்லை தராதீர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் ஹாமில். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.